ஏண்டா இந்த புது யானையும் யானை பார்க்கணும் ஊருக்குள்ள வந்து ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு. ஆனா ஊருக்குள்ள பூரா அவங்க ரெண்டு பேரும் பத்தி பரபரப்பா பேசிக்கிறாங்களே, அப்படி என்ன அதிசயமான யானை அது? வெள்ளை யானையா?
அண்ணா, அந்த யானை பாகம் பாக்கிறதுக்கு வாட்டம் சாட்டமா இருக்கானே.
டேய், யானை தானே வாட்ட சாட்டமா இருக்கணும். யானை பார்க்க எப்படி இருந்தா என்ன? அவன் நல்லா வளர விடக்கூடாதுடா. டேய், ஆரம்பத்திலேயே கட் பண்ணி வைக்கணும்.
அண்ணா, அவர் ரொம்ப நல்லவர்ண்ணா.
என்னடா நல்லவர அவங்ககிட்ட வேலை செய்யலாம் பாக்குறியா? ஏண்டா வந்தன்னைக்கே நல்லவர் எப்ப தெரியும்?
அண்ணா, அவர் யானை ஆசிரியர் மட்டும் தானே பண்ணுது, காசு வாங்குறதுல. நம்ம யானையை ஆசிரியம் பண்ண வச்சு பிச்சை எடுக்க விட்டுறோம்.
படவா. டேய், எதுடா பிச்சை, எதுடா பிச்சை? ஏண்டா யானையை விட அதிகமா திக்கிறீங்களா? ஓஹோ, ஃப்ரீயா ஆசீர்வாதம் பண்ணானுங்களா? இப்படி எல்லாம் வேற மார்க்கெட் பிடிக்கிறானுங்களா?
அண்ணா, மெதுவா பேசுங்க, அவர் காதுல விழ போகுது.
டேய், காதுல வந்து கழிச்சு வாடா. என்னடா மிரட்டுறியா?
அண்ணே, அக்கம் பக்கம் பார்த்து பேசுன.
டேய், அசலூர்காரனுக்கு பயந்துட்டு நான் அக்கம் பக்கம் பார்த்து பேசணுமா? டேய், அந்த புது யானை பாக மட்டும் என் கண்ணுல படட்டும், நான் மிரட்டுற மிரட்டல அவன் துண்டை காணா துணியை காணா ஓடுறானோ இல்லையேன்னு பாரு.
அண்ணே, அவர் அப்படியெல்லாம் ஓட மாட்டார்.
நீ யாருப்பா? அல்லக்கையா?
இல்ல, நான் தான் அந்த யானைப்பால்.
ஒரு நிமிஷங்க. ஓடம் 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 ஓடம். டேய், கை தூக்கு. சத்த வெளியில வரக்கூடாது, உள்ளே ஏழு. ஏண்டா கோமணத்தோட சுத்தி இருந்தவங்களுக்கு ஆப்டர் வாங்கி கொடுத்து அந்த சுண்டாக்குனா என்ன க்ளோஸ் பண்ணலாம் பாக்குறியா? அந்த ஆள் யானை விட வாட்டு சட்டமா படுத்துட்டு இருக்கான். அவரு தான் யானை பாக்கணும் ஒரு வார்த்தை சொல்லி வாய் திறந்துருப்பான்.
நீ எங்க சொல்ல?
எழுத்து பச எழுத்து பச. இது வர்றா. அவர் மட்டும் காலில் போட்டு மிதிச்சிருந்தா கதையை முடிஞ்சிருக்கும். இன்னும் மூணு நாளைக்கு பட்டினி கிடந்து சாவு. கொண்டு விடவுடா சொன்னா மட்டும் அப்புறம் எப்படி மனுஷன் கோவம் வராதுங்களா?
மேல உட்காருங்க.
இல்லைங்க, நீங்க அசலூர்ல இருந்து வந்திருக்கீங்க. அப்ப பார்த்து என்னை வெளியூருக்கு ஆரம்பிச்சாங்க. நான் மட்டும் இங்க இருந்திருந்தேன்னா நாரதப்பட்ட வானம் வரைக்கும் அமர்க்களை படுத்திருப்பானுங்களே. அதனாலதான் நான் சாத்து சாத்துறேன்.
ചേട്ടാ എന്താ കളിക്ക് ഞാൻ കഴിച്ചു.
நீ சாப்பிட்டியா கோவிந்தங்குட்டி?
ஐயா, என்னங்க கோயில்ல வந்து கழுத்து கழிச்சு அசிங்கமா பேசுறேன்?
சாப்பிட்டேன்னு சொல்றான்.
ஓ, நாட்டுக்காரரோ தம்பி?
ഉം.
ஏன் அசிஸ்டன்ட்,
அடடா, அசிஸ்டன்ட்னா இப்படி எல்லாம் இருக்கணும்.
ഹലോ.
எனக்கும் ஒன்று இருக்குல்ல சனிய மாதிரி. யானைக்கு நெய் சோறு கலக்குனேன், எல்லாத்தையும் இவனே தின்னு போட்டு புளிச்சேப்பம் விடுறான். சொன்னதே நாருதுங்களா?
ഉം.
வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ, நான் சாப்பிட்டேன், அப்பவே சாப்பிட்டேன்.
இது வரைக்கும் மத்தவங்களை பார்க்க வச்சு நான் மட்டும் சாப்பிட்டதே இல்ல. இந்தாங்க கோவிந்தா, வாழைப்பழத்தை கொண்டு போய் ரெண்டு யானைக்கு கொடு.
சரி.
ரெண்டு யானைக்குமா? ஏங்க, ஒரு யானை தான் வந்தா சொன்னாங்க. நீங்க
நான் சொன்னது உங்க யானைக்கு சேர்த்து. ம், சாப்பிடுங்க.
நாங்க படுத்ததுக்கு அப்புறம் தான் படுக்கிறீங்க. நாங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிருக்கீங்க. டெய்லி எப்படி முடியுது உங்களால? அட, எந்திரிச்சு பூ வேற பரிசு பண்றீங்களா?
அதான் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
எப்படின்னா அதுவா நடந்து வரும்.
அண்ணே, எதுக்கா இங்க கூப்பிட்டு இருக்காங்க?
திங்கிறது தான், திருட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
விருந்து சாப்பிடும்போது காரணம் தெரியாம எப்படி சாப்பிடுறது?
அப்படியே ஒன்று இருக்கோ? அதெல்லாம் நான் பாக்குறதே கிடையாது. என்னன்னா, பெரிய பட்டரோட ரெண்டு குழந்தைகளுக்கும் இன்னைக்கு பிறந்த நாள்.
ரெட்ட குழந்தைகளா?
ஐயா, ஆனா அப்படி அப்படி வச்சுக்கலாம். அதாவது கௌரி தான் பெரிய பட்டரோட ஒரிஜினல் பொண்ணு. இந்த ஆண்டாள் இருக்காளே, கோயில் திருவிழாவில் கிடைச்ச ஒரு அனாதை பொண்ணு.
அண்ணே, யாரையும் அனாதைன்னு சொல்லாதீங்க, அவங்க எல்லாம் கடவுளோட குழந்தைங்க.
சரி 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 சரி, நானும் அப்பனா தான் இல்லாத அனாதை பையன் தானே, அப்ப நானும் கடவுளோட குழந்தை தானே அப்படின்ட்டு ஒரு நாள் ஃபுல்லா தண்ணி போட்டு கள்ளழகர் ப்ராப்பர்ட்டியில் ஒரு அஞ்சு ஏக்கர் எண்பது எழுதுவேன்னு சொன்னா அடிச்சு போட்டாங்கப்பா.
அது தண்ணி போட்டதுக்காக அடிச்சிருப்பாங்க.
ம், அவ ஆண்டாளுக்கு அவளுடைய உண்மையான பிறந்த நாள் என்னன்னு தெரியாது இல்லையா? அதனால வருஷா வருஷம் தன் பொண்ணு கௌரி பிறந்த நாளோட இதையும் சேர்த்து கொண்டாடிடுவாரு. நாங்க வந்து ஒரு பொடி பிடிப்போம். எப்படி ஆண்டாள், ஹாப்பி பர்த்டே.
എന്റെ റമ്പേ, റമ്പേ, എന്താ റമ്പേ, എന്താ ഇവിടെ ഇരിക്കുന്നത്? ആ, നിങ്ങളുടെ പേര് റമ്പയല്ലേ? ആ, നീ ഒരു രമ്പ ഇല്ല, രണ്ട് രമ്പ. നിന്റെ അഴകുക്ക് നീ ഇവിടെ இருக்க வேண்டிய ஆளிല്ല.
சாமியோய், ஏன் சாமி அழுவுறீங்க?
ஏன் அழுகுறா? நீ ஒரு ஆளை கல்யாணம் கழிச்சிருக்கல, ஆ நொன்னிட்டு தெரியுறானே தெண்டி.
சாமியோய், நீங்க அவர் மாதிரி நடக்கிறீங்க சாமியோய்.
எடி ரசிக்கும் நீ. என் மனசுல எவ்வளவு வேதனை உண்டு தெரியும். ஞான் கணேசா இப்பதான் செட் ஆகி கரெக்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்குள்ள ஏன் ஞானும் அவனும் வளர க்ளோஸ் ஃப்ரெண்டா? அவன் அப்படித்தான், நீ ஒண்ணும் கண்டுக்காதே.
ஏ இங்க பாரு, மூஞ்சி பாக்குற கண்ணாடி.
டேய் டேய் வாடா, இங்கடா, டேய் எந்தடா வாடாங்கிற.
ஏ சாமி, கண்ணாடி இந்த சாமி. ஐயோ, எங்க சாமி?
அட வாழ்க்கைய போயிட்டு வாடா.
வியாபாரம் சாமி, என்ன சாமி நீ?
அட துப்பாக்கி எடுத்து வாடா.
ஐயோ, மான வேட்டையாடணுவா, போனால் அடிக்கணுமா?
ஒரு ஓடா நடிக்கணும்.
ഓ റമ്പ, ഇവിടെ ഒരു ആന ഉണ്ടല്ലേ, അതിന്റെ ഓണർ ഞാനാ. ഇതിന്റെ വില എത്രയാണ് അറിയോ? പന്ത്രണ്ട് ലക്ഷം. ഇത് മാത്രല്ല, ഇന്ന് രണ്ടാന കൂടി എന്റെ നാട്ടിൽ എനിക്കുണ്ട്. നീ മാത്രം എന്നെ കല്യാണം കഴിച്ചാലേ നിന്നെ എന്റെ നാട്ടിലേക്ക് കൂട്ടിക്കൊണ്ട് പോയി എന്നെ തലയിல വെച്ച് തേച്ച് കുളിപ്പാട്ടി ഉടമ്പ് മുഴുക്ക சந்தனம் பூசி லூஸ் ஹேர் விட்டு கச்சும் ஆ முண்டும் கட்டிட்டு நீ நடந்து வந்தாலே ஆ ஜெயபாரதி தோற்று போகும்.
എന്റെ ഊരിൽ കല്യാണமான ഭാര്യയിലൊക്കെ സിനിമ കൂട്ടിക്കൊണ്ട് പോകുമ്പോ കൂട്ടിലേ പോകും, കാറിലേ പോകും. ഞാൻ നിന്നെ ആനമേലെ ഏറ്റി ജബക് ജബക് കൂട്ടിക്കൊണ്ട് പോകും.
சாமியோய், நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல சாமியோய்.
എടി, എന്റെ ജീവിതത്തിൽ നിന്നെ കിട്ടിയാലേ നമ്മുടെ ജീവിതം മറുമലർച്ചയായിരിക്കും.
ஏ ஆச்சே மாச்சே பாச்சே காச்சே லாச்சே
ஏய் வாங்கடா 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 வாங்கடா.
ஏ என்ன சாமினே, என் பொண்டாட்டிய இவன் சைட் அடிக்கிறான், இவன் பொண்டாட்டிய நான் சைட் அடிச்சா என்ன சாமி பண்ணுவா இவன்?
அட அந்த கருமாந்திரமெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அந்த தைரியத்துல பண்றதுதான். உனக்கு வேற ஆள் கிடைக்கலடா.
അയ്യോ സത്യം, ഞാൻ ഒന്നും പറഞ്ഞിട്ടില്ല ചേട്ടാ, അത് എന്റെ അന്യ.
அண்டியா?
ആ
அப்புறம் இந்த யானை மேல சினிமா கூட்டு போற சொல்லி அதெல்லாம்
അങ്ങനെ അല്ല, നിങ്ങളുടെ ജാതിയിൽ ഏതാ പൊണ്ണിരുന്നാൽ அதை കല്യാണം കഴിച്ച് യാനമേലെ കൂട്ടിക്കൊണ്ട് പോകും പറഞ്ഞതാ.
ஏ போங்கப்பா. ஓ ஜாதி ஒழிக்கலான்னு பாத்தியா? யோ ஜாதி ஒழிக்கலான்னு பாத்துருக்கேன். இப்போ நீங்க வேணா எங்க ஜாதியில பொண்ணு எடுத்துங்க, நாங்க வந்து உங்க ஜாதியில பொண்ணு எடுத்துக்கிறோம். ஜாதி ஒழிச்சலாம்ல.
போ சாமினே, உங்க ஜாதியில இருந்து வேணா நாங்க பொண்ணு கட்டி போ சாமி, ஆனா எங்க ஜாதியில இருந்து உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம் சாமி.
ஏராசா?
உங்க ஜாதியில உங்க வீட்டுக்கு வர மருமவ பத்த வைக்கிற ஸ்டவ் மட்டும் வெடிக்குது சாமி, ஆனா மாமியார் பத்த வைக்கிற ஸ்டவ் மட்டும் வெடிக்கிறதே இல்ல சாமி. அது எந்த கம்பெனி ஸ்டவ் சாமி அது? ஆனா எங்க ஜாதியில சாமி யாரு பத்த வச்சாலும் ஸ்டவ் வெடிக்கிறது இல்ல சாமி.
சரி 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 விடு, போ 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 போ, மானத்துக்கு கிடைக்காத போயா. குடியா
ஆ ஏ ரொம்ப
போட. நம்முடைய பாடி கண்டிஷன் என்ன, நம்ம பாடி எந்த அளவுக்கெல்லாம் அடிய தாங்குங்கிறது தெரிஞ்சுட்டு தான் இந்த மாதிரி அயோக்கியத்தனத்துல ஈடுபடணும்.
என்ன போய் தப்பா நினைச்சிட்டியே.
இப்போ அந்த ரம்பா மேல எனக்கு மட்டும் ஒரு பிரியம் இல்லை நினைச்சிட்டியா? அவ இந்த ஊருக்குள்ள வந்ததுல இருந்தே அவ மேல எனக்கு ஒரு கண்ணு. ஆனாலும் ஓ பைக்க, ஆனாலும் இந்த மாதிரி பின்விளைவுகள் வரும்னு எதிர்பார்த்து தான் நான் மூடிட்டு இருக்கேன், புரிஞ்சுதா?
சாமி போயிட்டு வர சாமி.
நீ என்னடா டிவி வந்த ஓனா மாதிரி உடம்பு வச்சுட்டு உனக்கு என்ன லவ்?
അതെന്താ ടി വി എന്താ ഓണ
அதாவது ஒரு மனுஷனுக்கு டிவி வந்தா அவன் ஓனா மாதிரி ஆயிடுவான். அந்த ஓனானுக்கு டிவி வந்தா உன்ன மாதிரிதான் ஆகும்.
എന്താകും? ആ
ஜிப்பாவோட இருந்தாலே தாங்க முடியாது, பேர்பாடியோட சகிக்க முடியல. வா நல்லா ஆஸ்பத்திரியா கொண்டு போய் சேர்த்தி உன்னை தேத்துறேன்.
അവിടെ നല്ല നഴ്സ് കിട്ടുമോ?
யாரு ஓட்டர் அடிக்கணும்.
നഴ്സ്
நாற்பத்தி ஆறு ரூபா இருக்கு, மூணு ரூபா பத்துல கொடுக்கல, நாளைக்கு திருப்பி தந்துடுறேன்.
பத்து வருஷமா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பணத்தை வாங்குறிய ஒழிய கொடுத்த பாட்டா காணுமே சாமி.
ஐயோ சத்தம் போடாதீங்க, பிச்சைக்காரங்கிட்ட கடை வாங்குறதுல தப்பா நினைப்பாங்கல்ல. சாயங்காலம் தந்துடுறேன்.
இந்தா வாங்கிக்க. வட்டியோட பத்தாயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ஏழு ரூபா ஆச்சு, தெரிஞ்சுதா?
சரி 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 தந்துடுறேன், செட்டில் பண்ணிடுறேன். ஐயோ
நீங்க போங்கடி, நான் வந்துடுறேன்.
அம்மா தர்ம போடு தாய்.
இந்தாங்க, எடுத்துதான் பாருங்க.
என்னமா அது? என்னமா அது புது வேஷ்டி சட்டை?
அவங்க இல்லையா?
இவங்க
அதான் அவங்க.
ஆ புரியுது புரியுது புரியுது. அவருக்கு கமலக்கண்ணன் பேர் வச்சாலும் வச்சாங்க, மாயக்கண்ண மாதிரி இருக்காரு. எங்க போறாரு எப்ப வர்றாருன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என்ன அவருக்கு நான் இதை கொடுக்கணுமா? ஏன் கூடவே ஒரு லவ் லெட்டர் வச்சு கூட அதையும் சேர்த்து கொடுத்துறேன். என்ன என்ன யாரை பார்க்க நினைச்சிட்டீங்களா வேற என்ன நினைச்சிட்டீங்க? இந்த ஊர் உலகத்துல யார் லவ் பண்ணாலும் நானே தூது போகணுமா? இந்தா இதெல்லாம் வேற ஆள் பாரு. நான்சென்ஸ்.
நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க. இத உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு வாங்கிட்டு வந்தியா? என்னம்மா சொல்ற?
திருவிழா வருது இல்ல, எனக்காவது புது துணி எடுத்து கொடுக்க பாட்டி இருக்காங்க. உங்களுக்கு யாருமே இல்லையேன்னு.
அண்ணன்டா சொன்ன?
ஆ,
ஆமா, நான் வெளியில சந்தோஷமா சிரிச்சு பேசி மகிழ்ச்சியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள நான் அனாதைங்கிற வேதனை எப்பவுமே இருந்துட்டு இருக்குமா? அனாதைக்கு அனாதை ஆதரவுங்கிற மாதிரி அண்ணா என்னை கூப்பிட்டு என்னை மனுஷன் ஆகிட்டேன். உன்னை போய் நான் அறிவு கிட்ட தரமா ஆத்திரத்துல பேசிட்டேன். என்னை மன்னிச்சுக்க தங்கச்சி.
தங்கச்சின்னு சொன்னா பத்தாது, திருவிழா காசு கொடுக்கணும்.
ஐயோ, அதே இந்த அனாதையாவே சுத்திட்டு இருந்தாச்சா முறையெல்லாம் எவனுக்கு தெரியுது. இந்த
ம், இது போதும்.
சரி தங்கச்சி, என்ன இன்னொரு கவரு?
இது அவருக்கு
நான் எதுக்கு நான் கொடுத்துறேன்,
வாங்கிக்குவாரா?
வாங்கிக்கு வரா. நீ ஏன் கண்ணில் விளக்கு ஊத்திட்டு கட்டிட்டா வர்றாரு இல்லையா பாரு. பைனான்சியரே தயா, தண்ணி கேன்சல்யா? லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கண்ணில் தண்ணி வந்துருச்சா? ஒல்லி இருந்துட்டு
நான் சொல்றதை கேளுங்கண்ணே.
ഈ താടിക്കാരൻ ചാടി ചാടി അടിക്കുന്ന.
எங்கடா ஜாடி?
அட விடுங்கண்ணே, எதுக்குண்ணே அவனை திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா இரு தம்பி. திருவிழா வரப்போகுதுல, அவங்க அவங்க சொந்தக்காரங்க அவங்க அவங்க துணி எடுத்துறாங்க. அந்த மாதிரி என் தங்கச்சி எனக்கு எடுத்து கொடுத்தா அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா?
உங்களுக்கு தங்கச்சி இருக்கா?
இருக்காப்பா, அவளுக்கு என் மேல இருக்கிற ஜாஸ்தி பிரியத்துல ரெண்டு செட்டு துணி எடுத்து கொடுத்துட்டா. ஒன்ன தானே நான் கட்ட முடியும். சரி இன்னொரு வாட்டி யாரு கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்ப பார்த்து டே நம்மளுக்கு சொந்தக்காரன் வேற இல்ல, இவன் வந்தான். நான் உனக்கு ஐடியா கொடுக்குற தனியா தள்ளிட்டு போய் அந்த துணி எனக்கு கொடுங்க. நீ என்னடா எனக்கு சொந்தமானு கேட்டா அதுக்கு இவன் சொல்றாப்பா, நான் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணா நீ எனக்கு சொந்தம். உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீ சொல்லியிருந்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா நீ யானை பாக நானும் யானை பாக ஒரே ஸ்டேட்டஸ்.
ഏയ്, സ്റ്റേറ്റസ് നോക്കുമ്പോ ഞാനാണ് നിങ്ങളുടെ മച്ചാൻ.
டாய் பாத்தியா, உங்ககிட்டயே வேலைக்கு இருந்துட்டு உன்னை விட ஸ்டேட்டஸ் அவனுக்கு ஜாஸ்திங்கிற பாத்தியா?
എടോ, അവിടെ ഒരു ഉண்മ മറഞ്ഞിരിക്കുന്നു. ആ ഉண்മ വെളിയെ വരുമ്പോ
பாத்தியா, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போற உனக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா அவளை உனக்கு கட்டி வைக்க போற எனக்கு எவ்வளவு கோவம் வரும்?
മച്ചാ, ഞാൻ ഇപ്പൊ പോവുക. പക്ഷേ ഞാൻ യാരെന്ന് അറിയില്ല. ഒരു വടക്കൻ വീരകഥ പരമ്പരയാക്കും ഞാൻ.
நான் எட்டப்ப மரபுறடா, ஃபைட்டே கிடையாது, காட்டி கொடுத்தே காலி பண்ணி போடுவேன்.
ഇന്ന് വൈറ്റ് നീ വെള്ള അടിച്ചിട്ട് ഉറങ്ങുമ്പോ നിന്റെ കാതിൽ അങ്കുശത്താൽ കൊടയും, നിന്റെ താടിയെ തീയെ വെച്ച് കൊളുത്തും. ഇപ്പൊ ഞാൻ പോവാ, പക്ഷെ തിരിച്ചു വരും.
டேய் திருச்சியாவது திண்டுக்கலாவது இந்த வேலையில எங்கிட்ட வச்சுக்காத. ஆனா மச்சான் மறுபடியும் வந்த
ഏയ് മച്ചാൻ, ഞാൻ പറയും, ആയിരം മുറ വിളിക്കും, പത്തായിരം മുറ വിളിക്കും, മച്ചാൻ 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 മച്ചാ.
டேய் வாடகை. ஏண்டா உன் குருநாதர் அசலூர் இருக்கார, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு போறேன், நீ நின்று வேடிக்கை பார்த்துருக்கியா? இந்த ஊருக்கு கோமண துணியோட தானே வந்த, இந்த டவுசர் ஏன் வாங்கி அந்த விசுவாசம் உனக்கு கொஞ்சமா இருக்கா?
நீதான்
இந்த பாரா, இன்னையில இருந்து உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. என் டவுசர் கொடு.
வாணானே.
கழட்டுறா டவுசர, டவுசர் கழட்டுறா.
அட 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 அண்ணே அண்ணே விடுங்கண்ணே அண்ணே.
சும்மா இருக்கு மச்சான். எப்படியோ கோயிலுக்கு முன்னாடி மச்சாங்கிற வார்த்தை வாய் தவறி வந்துருச்சு. இதை வாபஸ் வாங்கணும்னா தெய்வ குத்தமாயிரும். திருவிழா அன்னைக்கு என் தங்கச்சி வாங்கின இந்த புது துணியை தான் நீ கட்டிக்கணும். இந்தாங்க, மறுக்காம வாங்கிக்க மச்சான்.